உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் இந்த 2017ஆம் ஆண்டுக்கான எண்கணித பலன்களை பற்றி அறிய இருக்கின்றோம். இதில் சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த, அதாவது 8, 17, 26 இந்த தேதிகளில் சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த 2017ஆம் ஆண்டு நல்ல அந்தஸ்துகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அமையும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். பணவரவு நன்றாக இருப்பதனால் சேமிப்பு உயரும். உற்றார் உறவினர்களின் அனுசரித்து செல்வது நல்லது. எடுத்தோம் காரியத்தை முடித்தோம் என்று இல்லாமல் போராடி காரியத்தை முடிக்க வேண்டிய வரும். வியாபாரத்தில் சூடுபிடிக்கும். சகோதரர் வகையில் பிரச்சனைகள் வந்து நீங்கும். குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். தொலைதூர தகவல் லாபகரமாக அமையும். உறவினர்களின் வீட்டு விசேஷங்களை முன் நின்று நடத்துவீர்கள். யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். இதனால் தேவையில்லா பிரச்சனைகள் உண்டாகும். தட்சிணாமூர்த்தியின் அனுகிரகத்தால் அமோகமான ஆண்டாக இந்த 2017ஆம் ஆண்டு உங்களுக்கு அமையும். உங்கள் ராசிக்கான நிறம் இளம் நீலம் சந்தன கலர். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். ஆன்மீகம் தொடர்பான உங்கள் கேள்விகளையும் சந்தேகங்களையும் pariharamniranjana@bhakthiplanet.com என்ற இமெயில் முகவரிக்கு அனுப்புங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.